வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் Seeman இருக்கிறார்ல, அவர் வந்து இப்படி கையை கட்டிக்கிட்டு அமைதிப்பட அமாவாசை மாதிரி வந்து நின்றுக்கிட்டு தாய் தமிழ் உறவுகளே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா திரள்நிதி வாங்க போகிறான்னு அர்த்தம். திரள்நிதி வாங்குறதுக்காக அவ்வளோ பவ்யமாக வந்து நிற்பான். அப்படியே அமைதிப்பட அமாவாசை மாதிரி தாய் தமிழ் உறவுகளே, ஏழை எளிய தமிழ் பிள்ளைகளுக்கு உதவுங்கள், 100 200ன்னு திரள்நிதியாக கொடுங்கள் அப்படின்னா வந்து கெஞ்சிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். இது எப்போ? வசூல் பண்ணுறதுக்காக. வசூல் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது திரள்நிதி திரட்டுவதற்கு முன்னாடி இப்படி கையை கட்டிக்கிட்டே அமைதிப்பட அமாவாசை மாதிரி நிற்பான். இதுவே காசு வசூல் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கையை அடிச்சுட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு ஆய் என்னடா அப்படி இப்படின்னு மிரட்டுவான் நடந்துக்கிட்டு மேடையில். பார்த்துருக்குறீங்களா? சட்டையெல்லாம் ஒரு மாதிரியாக போட்டிருப்பான். அந்த திரள்நிதி வாங்குறப்போ வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நெத்தியில் ஊதியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துடுவான். அந்த பசங்க திரைப்படத்தில் வருவாங்கல்ல, பசங்க வாத்தியார்கிட்ட இது அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு பட்டையை போட்டுக்கிட்டு அதே போல் வந்துடுவான் Seeman வசூல் பண்ணுறதுக்கு. வசூல் பண்ணதுக்கப்புறம் பட்டையை போட்டுருவான். ஸ்டார் ஹோட்டலில் ரூமை போட்டுருவான். சரக்கு அடிக்காமல் இருக்க மாட்டார் நம்ம Seeman. அந்த மாதிரி திரள்நிதி வாங்கி வாங்கி கிடைக்கிற பணத்தில் தமிழ் மக்கள்லாம் உழைத்து எனக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இதை வாங்கிக்கிட்டு குடியும் கும்மாளமுமாக ஸ்டார் ஹோட்டலில் தான் அவர் தங்குவார். 4 கோடிக்கு தான் மண்டபத்தை புக் பண்ணி இவங்க கூட்டமெல்லாம் கட்சி கூட்டம் நடத்துனது 4 கோடியாம். இவர்கள் தான் ஏழை எளிய தமிழ் பிள்ளைகள். நல்லா அந்த மூஞ்சை பார்த்துக்குங்க. இந்த மூஞ்சிக்கு தான் ஏழை எளிய தமிழ் பிள்ளைகள் கூட்டம் நடத்துறதுக்கே நாங்கள் சிரமப்படுறோம், தெருமுனை கூட்டம் நடத்துறதுக்கு சிரமப்படுறோம்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைத்து திரள்நிதி வாங்கி தின்னுட்டு இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 கோடிக்கு மண்டபத்தில் கூட்டம் நடத்துகிற அளவுக்கு வளர்ந்துருக்குறாங்க. இந்த இப்போ செய்தி சேனல் கூட ஆரம்பிக்க போகிறாங்க இருக்கலாம். இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னு நிச்சயம் நமக்கெல்லாம் தெரியல. அந்த திரள்நிதி திரட்டுறவங்களுக்கு தான் வெளிச்சம்.